ும் பாவும் பருப்பும் இவை நாளும் கலந்தனுக்கு நான் தருவேன் கோலம் செய்ங்க கறிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமை மூன்றும் தா அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ய சொனமி ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு வருடம் மாத்திரக்கூடிய பலன்களை வந்து காணவிருக்கிறோம் ஏன்னா வருடத்தின் நிறைவான மாதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த பன்னிரு மாதங்கள்ல வந்து எதுவுமே நடக்கலன்னா கூட இந்த நிறைவான மாதத்தில் எங்களுக்கு ஏதாவது நடைபெறாதா அப்படின்னு ஆவலோடு காத்திருக்கிறார்கள் அனைவருமே அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்ப வந்து நிறைய திசாரத்துல கிரகங்கள் டிரான்சிட்டும் ஆயிருக்குது இந்த வருடமும் ஆச்சு சனி பயிற்சி ஆச்சு குரு பயிற்சி ஆச்சு நம்ம கிராகக்கேது பயிற்சின்னு எல்லாமே ஆனாலும் கூட என்னமோ எதுவும் நடக்கல இந்த மாதத்துல வந்து காத்து வாக்கில் ஏதாவது செஞ்சுட்டு போகுமா அப்படின்னு நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு இருக்குது ஏன்னா அதிசாரத்தில் குருவும் வந்து பயிற்சியாகி இப்ப வக்ர நிலையை வேற வந்து அடைந்து இப்ப பின்னோக்கி வேற செல்ல போகிறார் அப்ப எப்படி இருக்கும் அந்த மாசம் எவ்வளவு சூப்பரா இருக்குமா சூப்பர் டூப்பரா இருக்குமா எதிர்பார்க்கலாமா இல்ல எங்களுக்கு ஏதாவது ஒரு பயமா இருக்குமா அப்படி இந்த இடத்துல கட் பண்ணிடுங்க எங்களுக்கு ஏதாவது வந்து இல்ல எங்களுக்கு ஏதாவது வந்து நாங்க இன்னும் விழிப்புணர்வா இருக்கணுமா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு எல்லாம் இந்த பதிவில் தெளிவான பலன்களை துல்லியமாக தந்திருக்கிறோம் அதனால வந்து பதிவை வந்து முழுமையாக வந்து கேட்கணும் இதுல வந்து ஒரு எளிமையான வழிபாடுகள் தான் சொல்ல போறோம் அதையெல்லாம் பின்பற்றுங்க உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்க இந்த மாதம் காணப்படும் கோள்களின் சஞ்சார நிலைகள்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஷுலா நம்மளுக்கு மீனத்துல வந்து சனி மகர நிவத்துல அடைஞ்சு அவர் ஜம்முன்னு இன்னும் நான் தயாரா இருக்கேன் உங்களுக்கு

சொல்லக்கூடிய நம்மளுக்கு சூரியன் புதன் சுக்கரன் நம்மளுக்கு இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா விருச்சகம் தனுசன் அப்படின்னு மாறி மாறி பயணிக்கிறாங்க இந்த மாதம் துவக்கத்திலேயே நம்மளுக்கு வந்து விருச்சகத்தில் இந்த கூட்டணிகள் இருந்தாலும் ஏழாம் வந்து செவ்வாய் அவருடைய சொந்த வீட்டை விட்டு நட்பு வீடான தனுசுக்கும் அதே இந்த மாதத்தோட பிற்பகுதியில் நம்மளுக்கு பதினாறு நம்மளுக்கு சூரிய பகவான் தனுசு இந்த மாதம் இருபதுல சுக்ரன் தனுசுக்கு போயிடும் அதே போல இருபத்தி ஒன்பது புதன தனுசுக்கு போறாரு இப்படின்னு எல்லாம் வந்து மாறி மாறி பயணிக்க போகிறாங்க பெரும்பாலும் கிரகங்கள் வந்து முடிச்ச இடத்துல தான் இப்போ வந்துட்டு அடிச்சிட்டு இருக்க போகுது சந்திரன் வந்து மீனத்துல உதயம் ஆகுறார் நம்ம பெரும்பாலும் டிசம்பர் மாதம் என்று சொன்னாலே கார்த்திகை நமக்கு பதினேழாம் தேதில இருந்து மார்கழி பதினாறு வரைக்கும் இதுதான் வந்து நமக்கு டிசம்பர் மாதம் இந்த மாத்துக்குரிய நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே எப்படி எல்லாம் நம்ம வந்து இந்த மாத்த வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போலாம்னு என்பதை பதிவில் தெளிவாக காணலாம் வாங்க மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கு ரொம்ப அழகா காத்திருக்காங்க அம்மா ஏதாவது வந்து நடந்தாலும் ரொம்ப சந்தோஷம் அந்த ஏழ் ரச்சனையில வந்து நாங்க அகப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு கேட்டகிரி அவங்கள சொல்லிருக்கிறோம் ஃபர்ஸ்ட் ரவுண்டு செகண்ட் ரவுண்டு தேர்ட் ரவுண்டு செகண்ட் ரவுண்ட் அடிச்சு தூள் கலப்பலாம் நீங்க வந்து உங்களுடைய கோபத்தை குறைத்து நீங்க ஒரு உத்வேகமாக களமிறங்கும் போது ஏன்னா இந்த மாதம் ஒரு வாரத்துலயே செவ்வாய் அந்த எட்டு இடத்துல இருந்து நகர்ந்து வந்துடுவார் உங்களுக்கு அந்த எட்டாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அத்தனை கிரக கூட்டணிகள் வந்து உட்கார்ந்து யா ஓ ஒண்ணு பின்ன ஒண்ணு உங்களுக்கு வந்து தடை தாமதம் வலி வேதனை அசிங்கம் அவமானம் இதையெல்லாம் தந்து கொண்டிருந்தாலும் இதையெல்லாம் நீக்கி நீங்க வந்து உத்வேகமாக பயணிக்க போகிறீங்க என்பது ஆகி மிதனத்திற்கு வந்துடுவார் உச்சமான குரு உங்களுக்கு வந்து பயிற்சி என்ன பண்ணுச்சு உங்களுக்கு நல்ல வந்து ஒரு தொழில் அமைப்ப ஒரு சிலாப்தில சிறப்பாக இருக்கும்போது தாராளமாக உங்களுடைய முயற்சியை வந்து தளராமல் வந்து போடுங்க உங்களுக்கு நல்ல ஒரு வேலை மாற்றம் இடம் மாற்றம் ஊர் மாற்றம் உத்தியோக மாற்றம் பிசினஸ்ல வந்து உங்களுக்கான வந்து ஒரு லீடுலாம் கிடைப்பது நல்ல வந்து பணத்தை போட்டு அதுல வந்து நல்ல ஒரு பொருளாதார முதலீடுகளை வந்து நம்ம இன்னும் வந்து டெவலப்மென்ட் பண்ணுவது அதற்கான ஒரு ஆட்களுடைய உதவி இதுவரைக்கும் வந்து செய்யறேன் கை கழுவிட்டு போனவங்க கூட இப்ப வந்து கூப்பிட்டு பாக்கலாம்ப்பா நம்ம வந்து நம்ம ஃபர்தரா நம்ம மேற்கொண்டு ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு வார்த்தை தருவது இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து கொஞ்சம் வந்து ஒரு பொறுமை நிதானத்தோட போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்ல பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் உழைப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அலைச்சல் திருச்சல் இருக்கும் நேரத்தை பார்க்காம நீங்க உழைப்பை போடும்பொழுது விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியின் வந்து சொல்லிடலாம் இந்த நாள்ல கரணன் மனைவியெல்லாம் கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து சென்றுடுங்க மாணவர்கள் படிப்புல நீங்க போடுற உழைப்புக்கேற்ற நல்ல வந்து ஒரு எஃபர்ட் நல்ல மதிப்பெண்களை வரக்கூடிய காலம் திருமண சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை வந்து பேசி வச்சுக்கோங்க ஒரு அதிரடியான முடிவுகளை எல்லாம் இப்ப இந்த காலத்திற்கு கொஞ்சம் நிறுத்தி வைங்க அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல இன்னும் வந்து கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பார்த்து ஆய்ந்து அறிந்து பொறுமையா நம்ம வாழ்க்கைக்கு எது தேவன்றதை நீங்க எடுத்துக்கொண்டு போகும்போது ரொம்ப அருமையாகவே இருக்கும் வீடு வண்டி வாகன யோகம் சிறப்பாகவே இருக்கும் குடும்ப உறவுகள் கிட்ட நிறைய வந்து ஒரு ஆர்ஸா ஒரு கோபமா அந்த கோபத்தை காட்டிடாதீங்க கோபம் வந்து ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொள்ளும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலத்துல உங்களுக்கு நிறைய வந்து ஒரு பனிச்சுமை ஒரு வேலை வலுவால் ஒரு மன அழுத்தம் இதெல்லாம் காணப்பட்டாலும் கூட நல்ல வருமானம் இருக்கும் அந்த வருமானத்தால் சந்தித்து ஒரு பொருளாதார ஒரு கோடீஸ்வர யோகத்திற்கான ஒரு அடிப்படையை வந்து ஒரு ஸ்டார்டிங் கொடுத்துருன்னு சொல்லலாம் நல்ல தன வருவாய் தொழில் நல்ல ஒரு உத்தியோக மாற்றம் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறது ஒரு சிலர்லாம் வந்து இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு வீடுலாம் வாங்கினா விற்கிற வித்து வேற வாங்கணும் இல்ல வாங்கணும் அவர் வண்டி வாங்கணும் அப்படின்றவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதை கொடுப்பது இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும்னு சொல்லலாம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை தினமும் ஒரு மணி நேரம் நடைபயிற்சி மேற்கொண்டு நீங்க வந்து சிறப்பாக உங்க வாழ்நிலை செயல்பாடுகளை வந்து ஒரு கட்டமைப்புக்குள்ள வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்கிறேன் வருவாய் செலவுகளை வந்து திட்டமிட்டு செஞ்சு அதே பேர் உழைக்கிறதுக்கு ரொட்டீன் லைஃப்ல எந்த பாதிப்பும் ஏற்படாமல் திட்டமிட்டு டைம் பாக்ஸ் இதுதான் நான் வந்து சொல்லுவது மேஷத்திற்கு செய்ய செய்யும் பொழுது கோபத்தை மட்டும் குறைச்சிக்கோங்க உங்களுக்கிட்ட இருக்கிற அந்த நான் என்ற அந்த ஒரு அந்த சொல்லுவோம் இல்லையா அந்த ஈகோ அந்த அதிகாரத்தன்மை அந்த கௌரவம் பார்க்கறது அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டீங்க அப்படின்னா நீ நல்ல உள்ளம் கொண்டவர்கள் தான் அந்த கோபம் தான் உங்களை வந்து ரொம்ப எல்லா இடத்துலையுமே அந்த கோபம் தான் கட்டுப்படுறதுக்கு முடியலமா அப்படின்னு வந்து எல்லாருமே சொல்லக்கூடியது ஏன்னா இது ஏதாவது வந்து ஒரு இயற்கைக்கு அதாவது உண்மைக்கு மாறாக இயற்கைக்கு மாறல உண்மைக்கு மாறாக அவங்களுக்கு ஏதாவது நடந்தாங்களால அதை அங்கே வந்து பொறுத்து கொள்ள முடியாது பத்து பேருக்கு ஒரு செயல் இருக்க கூட்டத்தில் ஒருத்தருக்கு ஒரு உதவினா முதல்ல ஒரு ஆள் வெளியே வராதுன்னா அது மேஷமாக இருக்கும் ஒரு காரியத்தை ஒரு செயலை தொடங்குவதற்கு இதை மாதிரி வந்து ஒரு உத்வேகம் கொன்றவர்கள் ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடு செய்யக்கூடியவர்கள் வேற யாருமே கிடையாது அடுத்தவருக்காக வந்து ஒரு கர்ணப்பிரபு போல இறங்கி செய்யக்கூடியது இந்த காலகட்டம் கொஞ்சம் வந்து நீங்க கொஞ்சம் முடிவுகளை நல்லா பொறுமையா எடுக்கிறது நிதானமா எடுக்கிறது கோபப்படாம இருக்கிறது அதே போல அப்படி ஏதாவது ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா உங்கள் நலன் சார்ந்தவர்கிட்ட ஒரு யோசனை கேட்பது இதை மட்டும் நீங்கள் கடைபிடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ரொம்ப சிறப்பாக பழங்கன்னு சொல்லியாச்சு தசாப்தி சிறப்பில் வண்டி வாகனங்களில் இரவு நேர பயணங்களில் கூடுதல் கவனம் தேவை திருப்பியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ நீங்கள் வியாழக்கிழமைகளில் குரு ஆலயத்திற்கு சென்று இல்லை நீங்கள் ஆலங்குடி திட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் போய் சென்று வழிபடுவது சனீஸ்வர பகவானை வந்து சிவா இருக்கக்கூடிய சிவனோட நவகிரகங்கள் இருக்கக்கூடிய ஆலயங்களா பார்த்து வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு எப்பவுமே போய் உடனே சனீஸ்வர பகவான் கும்பிட்டு வந்து தலைவரே அவரை வழிபட்டீங்கன்னா அவரு சொல்லிடுவாரு நம்ம பையன் இவனை வந்து நீ எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டா சனீஸ்வர பகவான் சைலண்டா இருந்துருவாரு சொல்லலாம் அவரை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து தொடர்ந்து செயல்படுபவர்களாக இருந்தா எது எப்படி வந்தாலும் நான் தொழில கர்மமே கண்ணாயினா அப்படின்னு உங்கள் உடலில் வியர்வை வெளிப்படும் வரை உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய செயல்பாடும் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு மன அழுத்தமோ இல்ல வந்து ஒரு வருமான குறைபாடோ இல்ல உடல் ஆரோக்கிய குறைபாடோ எதுவுமே இருக்காது உடலும் உள்ளமும் வந்து சிறப்பாக எங்களுடன் நல்ல தன வருவாயும் பெற்றுக்கொள்ளலாம் இதெல்லாம் இன்னும் தொழிலும் தன வருவாயும் நல்லா வந்து இருக்கணும்னா அவர் உட்கார்ந்து இருக்கிற இடம் சேரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய மீனத்தில் அமர்ந்து இப்ப வந்து சச்சாரம் செய்து கொண்டிருப்பது நம்மளுக்கு வரக்கூடிய வருமானத்தில் முதலில் ஒரு பகுதியை தான தர்மமாக செய்யும் பொழுது மேஷம் அடி தூள் அட்டகாசமே ராசி லக்னக்காரர்களுக்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்